அப்பா இது எங்கப்பா நீ தள்ளி போடா அப்பா அண்ணே அந்த பக்கம் போ சொல்லுங்கப்பா அதே மாதிரி இது எங்கம்மா எங்கம்மா பக்கத்துல நீயும் வந்தறாத உங்க அம்மா எங்க அப்பா கிட்ட தாண்டி டி வந்தாகணும் சோத்து குண்ணனா நீங்க ரெண்டு பேரும் எங்க அம்மா கிட்ட வந்து தான் நிக்கணும் சிப்ப எங்க அப்பா தான் கெத்து பல வேஸ்ட் எங்க அம்மா அழகு மா ஒரு சூர் வைக்காதமா எங்க அப்பா நினைச்சிருந்தா நீ எல்லாம் இப்படி வளந்திருக்கவே முடியாது எங்க அம்மா நினைச்சிருந்தா உன்னால பிறந்திருக்கவே முடியாது எல்லாம் கள்ளிப்பால் ஊத்து கொல்லாம பா எங்க பாருங்க என்ன சாவுன்னு சொல்லிட்டா ஏ இப்படி எல்லாம் ரே இதா உங்க அப்பா வந்து சொல்லி கொடுத்தாரா எங்க அம்மாலாம் எனக்கு என்ன சொல்லி வளத்தாங்க தெரியுமா ஆம்பள பசங்க ஏளியே கூட இருக்கலாம்டா ஆனா அழுது கோளையா மட்டும் இருக்க கூடாது சரிமா அப்படி சொல்லி வளத்துனாங்க கொட்டாசினி ஏ பா ஏ சீ எப்பங்க